வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில கடந்து போகிற நெருக்கடி நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. சில நேரங்கள் அநேகருக்கு டயர்டாயிரு, சோர்ந்து போகுது. காரணம் என்ன என்றால், நிறைய காரியங்கள் என்னை என் கைவிட்டு போயிடுச்சு, என்னை விட்டு தூரமா போயிடுச்சு, நான் நிறைய காரியத்தை மிஸ் பண்ணிட்டேனே, நான் இழந்துட்டேன்னு சொல்லி. நல்லா பாருங்கள், இழப்புங்களும் உங்களை கைவிட்டு போன நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. வாழ்க்கையில வந்து எதை இழந்து போயிட்டுமே என்று சொல்லி எந்த அளவுக்கு வருத்தம் இருக்குதோ அதை விட மேலான காரியம் உங்க கைக்கு அதை விட பல மடங்கு கொண்டு வந்து தேவன் கொடுக்க போகிறார். ஆட்களை இழந்திருக்கலாம், ஒரு ஜீவனை இழந்திருக்கலாம், பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், வியாபாரத்தை இழந்திருக்கலாம், பிசினஸ் இழந்திருக்கலாம், ஏன் ஊழியத்தை கூட இழந்திருக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து உங்கள் ஆதி நிலையை விட பிரம்மாண்டமான நிலையில நிப்பாட்ட வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற இழந்து போனதை நினைத்து சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகுங்க. இந்த உலகம் ஆயிரம் பேசும், அதை நினைச்சு மனம் வருத்தப்படாதீங்க. இப்படி இருந்தாங்க இப்படி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்படி இருந்து இப்படி போயிட்டாங்கன்னு இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனா எப்படி வாழ்றாங்க என்று சொல்லி உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு உங்கள் பொசிஷனை கர்த்தர் மாத்த போகிறான். எதெல்லாம் இழந்து போகணும் அதெல்லாம் உங்க வீட்டு வாசல்ல நிற்கும், உங்க வீட்டுக்குள்ள இருக்கும், உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கும், உங்க ஊழியத்துல இருக்கும், உங்க சபையில இருக்கும், நீங்கள் செய்கிற பிசினஸ்ல இருக்கும், உங்க கையில இருக்கும். எதையும் நீங்கள் இழந்து போவது கிடையாது. காரணம், இந்த உலகத்துல நம்ம பட்சத்தில் இருக்கிறது தேவனாகிய கர்த்தர். அவர் இழந்து போனது எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்க கிட்ட கொடுத்து அழகு பார்க்க முடியா இருக்கிறார். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, தெம்பா இருங்க. வாழ்க்கையில ஒரே ஒரு காரியம், அவரையே நம்பி இருங்க, கர்த்தரையே நம்பி இருங்க. அப்படி கர்த்தரையே நம்பி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில சேஞ்சஸ் ஆகும்போது என்ன நடக்கும்னா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.